தம்முடைய புதல்வர்கள் அரியணையை அலங்கரிக்கும் தகுதி பெற்றவர்களா அரசே? இந்த போராட்டம் எங்கு துவங்கியது என்பதை சிந்தியுங்கள். அரசர் பாண்டுவின் ஈமக்கிரியை வனத்தில் முடிந்த பிறகு அஸ்தினாபுரத்திற்கு paandavargal வந்தபோதே துவங்கியது. அவர்கள் வருகை தந்த தினமன்றே ராஜகுமாரர் யுதிஷ்டிரரை யுவராஜன் என்று தாம் அறிவித்திருந்தால் இன்னலானது உருவாகியிருக்காது. ஆனால் தாம் இந்த சிம்மாசனத்தின் மீது கொண்ட மோகம் தம்மை அனுமதிக்கவில்லை.
சத்தியம் என்னவென்பதை நானும் எடுத்துரைக்கிறேன். அரசனின் புதல்வன் அரசனாக வேண்டும் என்பது விதி.
ஆனால் தாம் பட்டம் சூட்டப்படாத அரசர் அல்லவா? ராஜ்யாபிஷேகமானது இன்று வரை தமக்கு நடக்கவில்லை என்பதை அகிலம் அறியும்.